Hi all, welcome to TnpscKattral channel. இன்றைக்கி நம்ம தில்லையாடி வள்ளியம்மை பற்றி பார்க்கலாம். இவங்க எங்கே பிறந்தாங்க அப்படின்னா, தென்னாப்பிரிக்காவில் உள்ள ஜான்ஸ்பர்க் என்னும் இடத்தில் 1898ஆம் ஆண்டு பிறந்தார். இவருடைய பெற்றோர் பெயர் முனுசாமி மங்கலம். 23 டிசம்பர் 1913ஆம் ஆண்டு ஓல்கிரஸ்ட் என்னும் இடத்தில் சவுத் ஆப்பிரிக்காவில் திருமண தடை சட்டத்தை எதிர்த்து போராடினாங்க. காந்தியடிகள் இந்த போராட்டத்தில் பங்கு பெற்றாங்க. அப்போது தில்லையாடி அம்மையும் இந்த போராட்டத்தில் பங்கு பெற்று கைது செய்யப்பட்டு 3 மாத காலம் சிறையில் அடைக்கப்பட்டார். பின்பு 22 பிப்ரவரி 1914ஆம் ஆண்டு 16 வயதில் இவர் மரணம் எய்தினார். அது இப்போ இவரை பற்றி காந்தியடிகள் தன்னுடைய புத்தகம் மற்றும் இந்தியன் ஒப்பீனியன் இதழில் என்னென்ன சொன்னார்னா, என்னுடைய சகோதரியின் மரணத்தை விடவும் வள்ளியம்மையின் மரணம் பேரிடியாக இருந்தது என்று காந்தியடிகள் இந்தியன் ஒப்பீனியன் இதழில் கூறியுள்ளார். அடுத்தது, தென்னாப்பிரிக்கா வரலாற்றில் வள்ளியம்மையின் பெயர் என்றும் நிலைத்து நிற்கும் என்று காந்தியடிகள் தன்னுடைய புத்தகமான தென்னாப்பிரிக்கா சத்தியாகிரகத்தில் குறிப்பிட்டுள்ளார். அடுத்தது, தமிழ்நாடு அரசு இவரை எப்படி கௌரவம் செய்துள்ளது அப்படின்னா, தமிழ்நாடு அரசு தில்லையாடியில், அதாவது தஞ்சாவூர் மாவட்டம் மயிலாடுதுறையில் உள்ள தில்லையாடி என்னும் இடத்தில் இவருக்கு நினைவு மண்டபம், அதாவது சிலையும் நிறுவியுள்ளது. அடுத்தது, கோஆப்டெக்ஸ் நிறுவனம் தனது 600வது விற்பனை மையத்திற்கு தில்லையாடி வள்ளியம்மை நிறுவனம் என்று பெயர் சூட்டியுள்ளது. இன்னைக்கு நம்ம தில்லையாடி வள்ளியம்மை பற்றி ஃபுல்லாக பார்த்தாச்சு. Thank you all. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.